الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين، أما بعد. باب كراهية قول ما شاء الله وشاء فلان. عن حذيفة بن اليمان رضي الله عنه عن النبي صلى الله عليه وسلم قال: لا تقولوا ما شاء الله وشاء فلان، ولكن قولوا ما شاء الله ثم شاء فلان. رواه أبو داود. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் அடியார்களே, இன்று பார்க்கக்கூடிய தலைப்பு 333ஆம் தலைப்பு, சுருக்கமான தலைப்பு. அல்லாஹ் நாடியதும் இன்னார் நாடியதும் என்று கூறுவது வெறுக்கத்தக்கதாக இருக்கு. நம்முடைய வாழ்க்கையில இந்த மாதிரி சந்தர்ப்பங்கள் அதிகமாக ஏற்படும். நாம் ஒருவரிடம் உதவி தேடுவதற்காக சென்றோம் என்றால், அவர் மூலமாக ஏதாவது ஒரு வேலை முடியும் என்று இருக்கும் என்றால், அந்த நேரத்தில் மனிதன் என்ன செய்கின்றான்? அந்த மக்கள் முன்னால் இருக்கக்கூடிய மனிதரை புகழ்வதற்காக, அவருடைய மரியாதையை அவர்கள் உயர்த்துவதற்காக இந்த வார்த்தையை பயன்படுத்துகின்றான். அல்லாஹ் நாடியதும் நீங்கள் நாடினால் நடக்கும் என்று சொல்லக்கூடிய விஷயம். மார்க்கம் இந்த விஷயத்தை நமக்கு தடுத்திருக்கின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல்லாஹ் நாடியபடியும் இன்னார் நாடியபடியும் நடக்கும் என்று கூறாதீர்கள். எனினும் அல்லாஹ் நாடியபடியும் பின்னர் இன்னார் நாடியபடியும் நடக்கும் என்று கூறுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியிருக்கின்றார்கள். இந்த ஹதீஸு அபூதாவுதில் வரக்கூடிய சஹீஹான ஹதீஸ். இப்போ இந்த விஷயத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு தௌஹீதை எப்படி பாதுகாக்க வேண்டும், அது நம்முடைய வார்த்தைகளாக இருக்கட்டும், நம்முடைய வாழ்க்கையில தௌஹீதுடைய விஷயத்துல சிறிதளவு என்ன அதுல கலங்கம் வந்து விடக்கூடாது என்பதற்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவாக தெரியப்படுத்தியிருக்கின்றார்கள். யோசிச்சு பாருங்க, இந்த சின்ன வார்த்தை, அல்லாஹ் நாடியதும் நீங்கள் நாடியதும் நடக்கும் என்று, அல்லது அல்லாஹ் நாடியதும் நீங்கள் விரும்பினீர்கள் என்றால் நடக்கும் என்று சொல்லக்கூடிய விஷயம் மக்களுக்கு மத்தியில் அது ஒரு சிறிய வார்த்தை அல்லது ஒரு பெரிய ஒரு விஷயமாக கருதப்பட மாட்டார்கள். ஆனால் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை உடனே என்ன செய்திருக்கின்றார்கள்? தடுத்திருக்கின்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமிடம் ஒரு நபர், அல்லாஹ்வுடைய தூதரே, மாஷா அல்லாஹ் வ ஷிஅத, அல்லாஹும் அல்லாஹ் நாடினால் மற்றும் நீங்கள் நாடினால் நடக்கும் என்று சொன்ன உடனேயே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை உடனே நிப்பாட்டி, அஜஅல்தனி லில்லாஹி நித்தன் வஹுவ கலகக், என்னை அல்லாஹுக்கு நிகராக நீ ஆக்கிவிட்டாயா, உன்னை படைத்தவன் அல்லாஹ் தான் என்று சொல்லி, குல் மாஷா அல்லாஹு வஹ்தஹ், அல்லாஹ் நாடினால் மட்டும்தான் நடக்கும் என்று இதுவே கூறுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த நபருக்கு தெரியப்படுத்தியிருக்கிறாங்க.
இப்போ இங்கு இந்த ஹதீஸும் அதே போல இந்த சம்பவத்துடைய விஷயங்கள் முஸ்னத் அஹ்மதில் வரக்கூடிய இந்த ஹதீஸின் அடிப்படையில் பார்க்கும் பொழுது இந்த வார்த்தை அல்லாஹ் நாடியது மற்றும் நீங்கள் நாடியது என்ற இப்படிப்பட்ட வார்த்தைகள் பயன்படுத்தக்கூடிய விஷயத்தில் மூன்று படித்தரம். ஒன்று, ஒரு மனிதன் அல்லாஹ் நாடியதும் மற்றும் நீங்கள் நாடியதும் என்று மற்றும் என்ற அந்த வார்த்தை, அல்லது நமக்கு அரபி மொழியில வாவ் என்ற அந்த வார்த்தை வரும். இங்கு முதல் விஷயம் பார்க்கும் பொழுது ஒரு மனிதன் அல்லாஹு தாலா நாடியது மற்றும் நீங்கள் நாடியதும் என்று கூறுவது என்பது என்ன? இது தடை செய்யப்பட்டது, இது ஹராமான வார்த்தை. ஏனென்றால் அல்லாஹு தாலாவுக்கு நிகராக ஒருவரை நாம வைப்பது, அல்லாஹ் நாடியதும் மற்றும் என்ற அந்த வார்த்தை வருவது என்ன? இரண்டுமே அல்லாஹு தாலா அந்த அல்லாஹுடைய நிகராக ஆக்கக்கூடிய, அவனுடைய சமமாக ஆக்கக்கூடிய விஷயத்தை நாம் கூறுவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுத்திருக்கிறேன். ஏன்? இது தௌஹீதில் கலங்கம் ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். இரண்டாவது, இது முதல் படித்தரம் என்று பார்க்கும் பொழுது முதல் விஷயம் அல்லாஹ் நாடினால் மட்டும்தான் நடக்கும் என்று சொல்ல வேண்டும். ஆம், ஒரு மனிதன் தேவைப்படக்கூடிய பொழுது இரண்டாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு கூறக்கூடிய வார்த்தை சும்ம ஷி'த, அல்லாஹ் நாடினால் நடக்கும், பிறகு பிறகு என்ற அந்த வார்த்தை வருவதனால் என்னாகும்? அதற்கு அல்லாஹு தாலாவுடைய நிகராக, அல்லாஹுடைய அந்த நாட்டத்திற்கு நிகராக நாம ஆக்க மாட்டோம். மாறாக அல்லாஹ் நாடினால் நடக்கும், பிறகு நீங்க விரும்பினா நீங்க முயற்சி செஞ்சா நடக்கும் என்று சொல்லக்கூடிய வார்த்தை இது அனுமதிக்கப்பட்டது. மூன்றாவது இருக்கக்கூடியது அல்லாஹு தாலா நாடியதும் நீங்கள் மற்றும் நீங்கள் நாடியதும் நடக்கும் என்று சொல்வது என்பது இது தடை செய்யப்பட்ட ஒரு விஷயமாக இருக்கின்றது. சின்ன வார்த்தையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த அளவுக்கு தன்னுடைய உம்மத்திற்கு தெரியப்படுத்தி இருக்கிறாங்க பாருங்க. தௌஹீதுடைய விஷயத்தில் கலங்கம், சமரசம், காம்ப்ரமைஸ் என்ற விஷயத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாய்ப்பை விடவில்லை. எங்கெல்லாம் இந்த உம்மத்தினர்களுக்கு அவர்கள் ஒரு விஷயத்தை இதன் மூலமாக இணை வைத்தலிலோ அல்லது இதன் மூலமாக அல்லாஹு தாலாவுடைய அந்தஸ்தையும் இறை தன்மை மற்றவர்களுக்கு கொடுக்கக்கூடிய கொஞ்சம் அளவு இருந்தாலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடனடியாக தடுத்திருக்கின்றார்கள். இதுல நாம் பார்க்கலாம். அதே போல இந்த ஹதீஸ்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு விஷயத்தை தடுத்து விட்டு அதற்கு அனுமதிக்கப்பட்ட விஷயம் நினைவுபடுத்துறாங்க. இங்கு இந்த வார்த்தை சொல்லாதீங்க என்று சொல்லிவிட்டு மாறாக இந்த வார்த்தையை நீங்கள் சொல்லுங்கள் என்று. அப்போ நம்முடைய மார்க்கத்துடைய ஒரு சுவாரஸ்ய அம்சமே, ஒரு அழகை பார்க்கும் பொழுது எப்பொழுதுமே என்ன, இதை செய்யாத அது செய்யாத என்று சொல்லாது இந்த மார்க்கம். என்றால் இந்த மாதிரி எப்பொழுதுமே கவுண்டர் செய்து கொண்டிருக்கும் பொழுது, நெகட்டிவாகவே சொல்லிக் கொள்ளும் பொழுது மனிதன் என்ன செய்வான்?
அதை வெறுப்பு அவனுக்கு ஏற்படும். எப்ப பார்த்தாலும் இதை செய்யாத அதை செய்யாது என்று சொல்லக்கூடிய அளவுக்கு இருக்கின்றது என்று. ஆனால் நம்முடைய மார்க்கத்துல ஒரு விஷயத்தை செய்யாத என்று சொன்னால் அதற்கு எதிராக இருக்கக்கூடிய விஷயத்தை அது செய். அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விஷயத்தை பார்க்கும் பொழுது, நீங்கள் வலது கரத்தில் நீங்கள் சாப்பிடாதீர்கள் என்று சொல்லும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நீங்கள் இடது கரத்தில் சாப்பிடாதீர்கள் என்று சொல்லும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வலது கரத்தில் சாப்பிடுங்க. நீங்க சுப்ஹானல்லாஹ் நம்முடைய கழிவறைக்கு பயன்படுத்தும் பொழுது என்ன செய்யும், வலது காலை நீங்க வைக்காதீங்க, இடது காலை ஏற்றி வையுங்க. இப்படி என்று ஒவ்வொரு நேரத்திலும் ஒரு விஷயத்தை தடுக்கும் பொழுது அதற்கு வேறு ஒரு அனுமதிக்கப்பட்ட விஷயத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு தெரியப்படுத்தியிருக்காங்க. நம்முடைய மார்க்கமும் இந்த விஷயத்தை நமக்கு நினைவுபடுத்திருக்கின்றது. அதனால்தான் ஏப்பா நீ வலது காலை வச்சு போவாத என்று நம்ம சொல்வதில்லை. வலது காலை வைத்து போவாத, இடது காலை வைத்து விட்டு கழிவறைக்கு செல், செருப்பு அணியாமல் போவாத, செருப்பு அணிந்து செல்வாயாக என்று சொல்லக்கூடிய விஷயம் நாம் பார்க்கிறோம். இங்கேயும் என்ன, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை செய்யாதீர்கள் என்று சொல்லி இதற்கு அனுமதிக்கப்பட்ட விஷயத்தை இதை நீங்கள் செய்து கொள்ளுங்கள், இதை நீங்கள் சொல்லிக் கொள்ளுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு காண்பித்திருக்கின்றார்கள். அப்போ நம்முடைய வாழ்க்கையில இந்த மாதிரி வார்த்தைகள் நாம் எக்காரணத்து கொண்டும் நாம பயன்படுத்தி விடக்கூடாது. நம்முடைய வேலைகள் அல்லது பதவி அந்தஸ்து என்று இருக்கக்கூடியவர்களிடம் செல்லும் பொழுது சில நேரத்தில் மனிதன் இந்த வார்த்தைகளை விடக்கூடியவனாக இருப்பான். அந்த நேரத்திலும் என்ன, நம்முடைய தௌஹீதையும் நம்முடைய ஈமானை பாதுகாத்து கொண்டு அல்லாஹ் நாடினால் நடக்கும் என்ற அந்த ஈமானுடன் நாம இருக்க வேண்டும். அதே போல அல்லாஹ் நாடினால் மற்றும் அல்லாஹ் நீங்கள் நாடினால் என்று சொல்வது என்பது என்ன, இது உகந்தது கிடையாது. முஃமின் அல்லாஹுக்கு நிகராக யாரையும் வைக்க மாட்டான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கே அங்கிருந்த ஒரு நபி தோழர் இதை சொல்லும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுத்தார்கள் என்றால் அவரை விட குறைவாக இருக்கக்கூடியவருடைய விஷயத்தில் நாம் எப்படி சொல்ல முடியும்? அவர்களுக்கே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னை இந்த விஷயத்தில் அல்லாஹ்வுக்காக அல்லாஹ்வுடைய நிகராக ஆக்கிவிட்டீர்களா? ஆக்காதீர்கள், அல்லாஹ் நாடினால் மட்டும்தான் நடக்கும் என்று சொல்லுங்கள் என்று சொல்லும் பொழுது அதற்கு பின்னால் இருக்கக்கூடிய அரசு, ஆட்சி, அதிகாரம், பதவி, அந்தஸ்து என்ற இருக்கக்கூடியவர்களிடம் செல்லும் பொழுது நாம் நமக்கு அனுமதிக்கப்பட்ட வார்த்தைகளை நாம் பயன்படுத்த வேண்டுமே தவிர அவர்களை மிகைப்பதற்காக அவரை அளவுக்கு மீறி புகழ்வது கூடாது. நாம் பார்க்கிறோம் அரசியலுடைய நிலையில அரசியலில் செல்கின்றோம் என்று அரசியலுடைய தலைவர்களை பத்தி என்ன செய்யறாங்க, கடவுள் என்னுடைய அல்லாஹ் எப்படிப்பட்ட அந்த மிகைக்கக்கூடிய வார்த்தைகள் என்ற என்ன அதை பயன்படுத்தப்படுகின்றது. இது ஒரு முஸ்லிமுக்கு உகந்தது கிடையாது. எந்த நிலையில் இருக்கட்டும் ஈமானை பாதுகாக்கக்கூடிய விஷயம்தான் அவனுடைய முதல் கட்டமாக இருக்க வேண்டும். அல்லாஹ் தாலா சொல்லக்கூடிய எனக்கும் கேட்கக்கூடிய அனைவருக்கும் அல்லாஹு தாலா நமக்கு அனுமதித்த விஷயங்களையே மேற்கொள்ளக்கூடியவர்களாக அல்லாஹ் ஆக்கி தருவானாக. ஆமீன். வாஹிருதாவான் அல்ஹம்துலில்லாஹி.